அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்று ஓதிய சூறாக்களில் அதிலும் குறிப்பாக சூரத்துல் யூசுஃபில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வரலாறை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பதிவு செய்கிறார். குர்ஆனில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் மொத்தம் நபிமார்களுடைய எண்ணிக்கை இன்று பார்க்கின்ற பொழுது 1,24,000த்திற்கும் மேற்பட்ட நபிமார்கள் உலகத்தில் வந்திருக்கிறார்கள். அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அவர்களுடைய அறிவிப்பின்படி 1,24,000 நபிமார்கள். எனவே இந்த 1,24,000 நபிமார்கள்ல அல்லாஹ் தஆலா குர்ஆனில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபிமார்கள் என்று சொன்னால் 25 நபிமார்களுடைய பெயரை தான் அல்லாஹ் பதிவு செய்திருக்கிறார். அந்த 25 நபிமார்கள்ல கூட ஒரு சில நபிமார்களுடைய வரலாறுகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதுவுமே சொல்லல, அவர்களுடைய பெயரை மட்டும்தான் அல்லாஹ் சொல்கிறார். துல்கிஃப்ல் அலைஹிஸ்ஸலாம், வல் யஸா அலைஹிஸ்ஸலாம் என்றெல்லாம் நபிமார்களுடைய பெயரை அல்லாஹ் சொல்றார். அவர்களுடைய வரலாறை பற்றி எந்த தகவலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனில் பதிவு செய்கிறார். ஆனால் நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல 100க்கு மேற்பட்ட இடங்கள் அல்லாஹ் அவர்களுடைய வரலாறை பதிவு செய்கிறார். சொல்லப்போனால் 30 ஜுசுக்கள்ல 29 ஜுசுக்கள்ல மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி உண்டான தகவல்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பதிவு செய்கிறார். எனவே அந்த வகையில் ஒவ்வொரு நபிமார்களும் அவர்கள் பற்றி உண்டான சில தகவல்களை இந்த உம்மத்திற்கு பின்னால் வரக்கூடிய உம்மத்திற்கு ஒரு படிப்பினையாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பதிவு செய்கிறார். ஆனால் ஒரே ஒரு நபியுடைய வரலாறை மட்டும் அல்லாஹ் முழுமையாக சொல்லி முடிக்கக்கூடிய ஒரு நபியினுடைய வரலாறு இருக்கிறது என்று சொன்னால் அது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வரலாறு மட்டும்தான். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வரலாறு மட்டும்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுடைய சிறு வயதிலிருந்து அவர்களுடைய வயோதிக நிலை வரை உண்டான அனைத்து விஷயங்களையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முழுமையாக ஒரு சூரா முழுமையாக அந்த வரலாறு ரப்பல் ஆலமீன் பதிவு செய்கிறார். அதனால எடுத்த உடனே எடுத்த மாத்திரத்திலே அலிஃப் லாம் ரா என்று ஆரம்பித்து விட்டு அல்லாஹ் சொல்வார், நஹ்னு நகுஸ்ஸு அலைக அஹ்ஸனல் கஸஸ் பிமா அவ்ஹைனா, நஹ்னு நகுஸ்ஸு அலைக அஹ்ஸனல் கஸஸ். ஏன் இந்த வரலாறை அல்லாஹ் சொல்கிறான் என்று சொன்னால், குஃபார்கள் யூதர்கள்லாம் வந்தாங்க, நபியிடத்துல வந்து சொல்ற கேட்கிறாங்க, உங்களுடைய மூதாதையர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றீங்களே, உங்களுடைய மூதாதையர்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றீங்களே, இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் சொல்றீங்களே, அவருடைய வரலாறுகள் உங்களுக்கு பத்தி தெரியுமா? அவங்களுடைய மகனாக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனாக யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு உங்களுக்கு தெரியுமா என்று கேட்கின்ற பொழுதுதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மொத்தமாக யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வரலாறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வஹீயின் மூலமாக அறிவித்துக் கொடுத்தார்.
எனவே தான் அவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை முழுமையாக இந்த என்ன செய்கிறான்னு சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூரா முழுமையாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பதிவு செய்கிறார். பதிவு செய்தது கடைசியில் அல்லாஹ் சொல்றான், நஹ்னு நகுஸ்ஸு அலைக அஹ்ஸனல் கஸஸ். அல்லாஹ் தஆலா இன்ன ஃபீ தாலிக லஇப்ரத்தன் லிஉலில் அப்சார். இந்த வரலாறின் மூலமாக நாம் எதை இந்த உம்மத்திற்கு நாம் அல்லாஹ் சொல்றான், எதை நம்ம உங்களுக்கு நாம் சொல்லித் தருகிறோம் என்று சொன்னால், இதனால் உங்களுக்கு பல படிப்பினைகள் இந்த வரலாறின் மூலமாக அறிவுள்ளவர்களுக்கு இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்றான். எனவே நாம் என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னா, ஒரு வரலாறு அல்லாஹ் சொல்றான்னா ஏதோ ஒரு வரலாறு சொல்றான் என்று நாம் போயிடக்கூடாது. அந்த வரலாறுக்குள்ள பல படிப்பினைகள், பல விஷயங்களை இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் வழிகாட்டுகின்றான். இந்த உம்மத்திற்கு இப்படிதான் செய்ய வேண்டும் என்று சில வழிமுறைகளை இந்த வரலாறின் மூலமாக அல்லாஹ் சொல்கின்றார். எனவே ஒரு சிறு வயதில் ஒரு பிள்ளை எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு வரலாறு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வரலாறு. அதே போல ஒரு அந்நிய பெண் அவரிடத்திலே, ஒரு வாலிபரிடத்தில் தவறாக நடந்து கொள்கின்ற பொழுது அதிலிருந்து எப்படி தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு அற்புதமான வரலாறு என்று சொன்னால் அது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வரலாறு தான். அதே போல தந்தை மகனிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு வரலாறு வேண்டும் என்று சொன்னால் அது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறு தான். சகோதரர்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு வரலாறு வேண்டும் என்று சொன்னால் அது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வரலாறு தான். இப்படி நிறைய விஷயங்களை யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வரலாறுக்குள்ளே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வைத்திருக்கிறார். எனவே இந்த வரலாறு சொன்னோம்னா ஒரு நீண்ட ஒரு வரலாறு சொல்லி முடிக்க கொஞ்சம் ரொம்ப நேரமாகும். எனவே இந்த வரலாறுல ஒன்று ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு விஷயத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த சமூகத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு செய்கிறான் என்று சொன்னால் நமக்கு வெளிப்படையா பார்க்கிறது கஷ்டமா இருக்கும். சில நேரங்கள்ல கஷ்டமாக இருந்தாலும் கூட அதை நாம் பொறுமையாக நாம் ஏற்றுக்கிட்டோம்னு சொன்னா பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு பின்னால் பெரிய ஒரு பிளான், அல்லாஹ்வுடைய பிளான் சொல்லுவோம். இப்ப நம்மளாம் ஒரு பிளான் போறோம்ல, அந்த மாதிரி அல்லாஹ்வுடைய பிளான். அப்போ அந்த கஷ்டத்திற்கு பின்னால் அல்லாஹ் ஒரு பெரிய ஒரு விஷயத்தை உனக்கு கொடுக்க போறான் என்பதற்கு தான் இந்த வரலாறுல பல படிப்பினை இது ஒரு படிப்பினை. அப்ப எந்த அளவுக்குன்னு சொன்னா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனார்கள். அப்போ முதல் முதலாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கனவு பார்க்கிறாங்க. அந்த கனவுல 11 நட்சத்திரங்களும் சூரியனும் சந்திரனும் அவர்களுக்கு சஜிதா செய்வதை போல கனவு காண்றாங்க. அப்ப அந்த கனவு காண்ட உடனே அவங்க என்ன செய்யறாங்க, தன்னுடைய தந்தை இடத்துல போய் சொல்றாங்க, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல சொல்ல உடனே இந்த மாதிரி ஒரு நான் ஒரு கனவு ஒண்ணு கண்டேன் அப்படின்னு சொல்லி. உடனே அந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இந்த கனவு நீ வெளியில யார்ட்டையும் சொல்லிடாத, ஏன்னு சொன்னா இது வெளியில சொன்னா ஷைத்தான் என்ன செய்வான், இதை வேற மாதிரி ஆக்கி சூழ்ச்சி செய்து இது கெடுதலை உண்டாக்கிடுவான், அதனால வெளியில யாருக்கே சொல்லலாம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிடுறாங்க. அப்ப அதே போல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க, வெளியே சொல்லாம இருக்கிறாங்க. இருந்தாலும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு விளங்கிருச்சு, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு பெரிய அந்தஸ்து அல்லாஹ் கொடுக்க போறான், நபியாக அல்லாஹ் தேர்ந்தெடுப்பான் என்று ஒரு அந்த நம்பிக்கை என்ன செஞ்சிருச்சுன்னா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் வந்துருச்சு. அதனால என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா பக்கத்திலேயே வச்சு அதிகமான பாசத்தை ஏற்படுத்தி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பக்கத்திலே வச்சு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இதனால என்ன ஆச்சுன்னா அடுத்த சகோதரர்கள்லாம் ஒரு பொறாமை ஏற்படுது. நம்மளும் தான் அவருடைய பிள்ளைங்க, ஆனா அவரு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மேல இவ்வளவு பிரியமா இருக்கிற, நம்ம மேல அந்த அளவுக்கு பிரியமா இல்லையே அப்படின்னு ஒரு பொறாமை ஏற்பட்டு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அந்த சகோதரர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை கொலை செஞ்சிட்டேன்னு சொன்னா நாம என்ன செஞ்சிடலாம், அடுத்து நம்ம மேல பிரியமா ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து இந்த மாதிரி நாங்க காட்டுக்கு போறோம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அழைச்சிட்டு போறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இல்ல இல்ல ஓனா அடிச்சு சாப்பிடுவோமோ அப்படின்னு பயப்படுறேன், இவங்களே ஒரு குழு எடுத்து கொடுத்த மாதிரி ஆச்சு, ஓனா அடிச்சு சாப்பிடுவோம் அப்படின்னு நான் பயப்படுறேன் அப்படின்னு சொல்லி தகவல் சொல்றாங்க. அப்ப சொல்லும் பொழுது இல்ல இல்ல நாங்க பாதுகாப்பா நாங்க கூட்டு போய் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல என்ன செய்யறாங்கன்னு சொன்னா வேற கடைசியில ரொம்ப வற்புறுத்தி கூப்பிடுறதுனால என்ன செய்யறாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை அனுப்பி வைக்கிறாங்க. போனவங்க என்ன செய்யறாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்கள வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அவங்களுடைய சட்டையை கழட்டிட்டு கிணத்துல தூக்கி போட்டுறாங்க. கிணத்துல தூக்கி போட்டோம்னா அவங்க நினைச்சிட்டாங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்னது, இதுக்கப்புறம் அந்த கிணத்துல தண்ணி இல்லை ஒண்ணும் இல்லை, இதுக்கு என்னது வெறும் பாறை இருக்கக்கூடிய அந்த கிணறு. அப்ப அந்த கிணத்துல தூக்கி போட்டோன்னே என்னவாகும், கண்டிப்பா அவர் செத்து போயிடுவாரு, இறந்து போயிடுவாரு என்று அவர்கள் நினைத்து கொண்டு என்ன செய்யறாங்க, தூக்கி போட்டாங்க. அதுல நிறைய விஷயங்கள், உள் விஷயங்கள் நிறைய இருக்கு. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் மிக வேகமாக வந்து அவர்களை பிடித்தார்கள் என்ற வரலாறுகள்லாம் இருக்கு. எனவே அதற்கு பின்னால் என்ன செய்யறாங்கன்னா ஒரு ஓநாயை அடித்து இந்த ஓநாயுடைய ரத்தத்தை என்ன செய்யறாங்க, சட்டையில பூசி அதை கொண்டு போய் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவரிடத்துல போய் கொடுக்குறாங்க. கொடுத்து சொன்னாங்க, ஓனா கடிச்சிருச்சு, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள ஓனா கடிச்சு சாப்பிட்டுருச்சு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப அதை பார்த்த உடனே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு சட்டையை கொடுக்கின்ற பொழுது பிதமின் கதிர், பொய்யான ஒரு ரத்தத்தை கொண்டுதான் கொண்டு போய் கொடுக்குறாங்க. அதை பார்த்து அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தெரிஞ்சிருச்சு. என்ன தெரிஞ்சிருச்சுன்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கொலை செய்யப்படல, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கொலை செய்யப்படல, ஓனை கடிச்சு சாப்பிடல. காரணம் என்னன்னு சொன்னா ட்ரெஸ்ல கடிச்ச மாதிரி அடையாளம் இருக்குன்னா அந்த கடிச்ச அடையாளம் இல்லை, ரத்தம் மட்டும்தான் இருக்கு. எனவே இதை வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்க, இது ஒரு பொய்யான இது ரத்தம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை அப்படின்னு வழங்கிட்டாங்க. இருந்தாலும் உயிரோடு இருக்கிறாங்க, ஆனா நம்ம கூட இல்லை என்று நினைச்சு என்ன செய்யறாங்க, அதை நினைச்சு வருந்தி வருந்தி அழுதுகிட்டே இருக்கிறாங்க. ரொம்ப காலம் அழுகுறாங்க.
அப்ப அதுக்கு பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கூட்டம் வருது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த தண்ணீர் கிணற்றுல தண்ணீர் எடுப்பதற்காண்டி வாளியை விடுறாங்க. அந்த வாளியில யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஏறி வர்றாங்க. வந்த உடனே என்ன தண்ணி இல்லை, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இருந்தாங்க. எனவே அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு போய் என்ன செய்யறாங்க, மிஸ்ர் தேசத்துல அங்க ஒரு அந்த வியாபார கூட்டம் இருக்கும் இல்ல, அந்த கடை வீதியில கொண்டு போய் என்ன செய்யணும்னா ஒரு சொற்ப விலைக்கு வித்துடுறாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம்ல ஒரு கொஞ்சம் கம்மியான காசு, சும்மா இலவசமா கிடைச்சது தானே இந்த குழந்தை அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா குறைந்த விலைக்கு வித்துடுறாங்க. அது ஒரு அரசு ஒரு மந்திரி என்ன செய்யறாரு, ஒரு அமைச்சர் வாங்கிட்டு போய் அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா அவர் அவருடைய வீட்டுல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை என்ன செய்யறாரு, வளர்க்கிறாரு. எனவே அதனுடைய வரலாறுகள் நீண்டு போயிட்டே இருக்கு. அப்போ இதுல வந்து யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நினைத்தார்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னோடு வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பல சிரமங்கள் அதற்கு பின்னால் பட்டார்கள். பல சிரமங்கள் எந்த அளவுக்கு என்று சொன்னால் அதற்கு பின்னால் அவருடைய அந்த மாளிகையில வளர்கின்றார்கள். அந்த அசீஸ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சிற்றரசருடைய அந்த மாளிகையில வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவருடைய மனைவியாக இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மீது ஆசை கொள்கின்றார்கள். அந்த ஆசை கொள்வதனால் கடைசி நேரத்தில் ஆசைக்கு இணங்க மறுக்கின்ற அந்த நேரத்தில் கடைசியில் என்ன செய்யறாங்க, பலி போடுகின்ற பொழுது அல்லாஹ் அதை பாதுகாக்கின்றான் ஒரு குழந்தையின் மூலமாக என்பதெல்லாம் அல்லாஹ் சொல்லிவிட்டு கடைசியில் அவங்க சொல்றாங்க, நான் இப்படி சுதந்திரமான இந்த வீட்டில் இருக்கிறதை விட சிறைச்சாலை எனக்கு மேலானது, அஹப்பு இலையே அப்படின்னு சொல்லி பிரியப்படுறாங்க. அதனால் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சேன்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு 7-9 வருஷம் சிறைச்சாலை அல்லாஹ் என்ன செய்யறாங்க கொடுக்குறான். அதுல அந்த மந்திரி கொடுக்கிறாரு குற்றச்சாட்டுனால 9 வருஷம் என்ன செய்யறாங்க சிறைச்சாலை இருக்கிறாங்க. அப்ப அந்த சிறைச்சாலையில இருக்கக்கூடிய யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு என்ன செய்யறாங்க, கனவின் மூலமாக அந்த 2 பேர்கள் அவர்கள் கூட இருந்த 2 பேர்கள் கனவு காணுகின்றார். அந்த கனவுக்கு விளக்கம் சொல்றாங்க. பின்னால் நீங்க வெளியில போனா இந்த தகவல் அரசர்கிட்ட சொல்லி, மிஸ்ர் நாட்டு அரசர்கிட்ட சொல்லி என்னை விடுதலை ஆக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்கன்னு சொல்றாங்க. வெளியே போனவங்க அவங்களும் பல ஆண்டுகள் என்ன செய்யறாங்க, மறந்து போறாங்க. கடைசியில இவங்க சிறைச்சாலையில் பல வருடங்கள் கழிந்ததற்கு பின்னால் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஒரு நேரத்துல அரசர் ஒரு கனவு கண்டாரு. அந்த கனவுகள்ல 7 மெலிந்த மாடு 7 கொழுத்த மாடுகளை சாப்பிடுற மாதிரி கனவு காண்றாரு. அதை பார்த்துட்டு என்ன செய்யற, என்னடா வித்தியாசமா ஒரு கனவு இருக்கு அப்படின்னு சொல்லி கனவுக்கு விளக்கம் கேட்கின்ற பொழுது அப்பொழுது அந்த விளக்கம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, யாருக்குமே விளக்கம் தெரியல. அப்போ யாருக்குமே என்ன செய்ய விளக்கம் தெரியல, இதுக்கு என்ன விளக்கம் தெரியல. அப்போ கடைசியில அவர் கூட வேலை செஞ்சது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கூட சிறையில் இருந்த ஒரு மனிதர் இப்ப என்ன செய்யறான்னு சொன்னா அந்த அரசர் கீழே வேலை செய்யறாரு. அவர் சொல்றாரு, இந்த கனவுக்கெல்லாம் சிறந்த ஒரு விளக்கம் சொல்லக்கூடிய ஒரு மனிதர் இருக்கிறாரே அப்படின்னு சொல்லி அவர் சிறையில் இருக்கிறான்னு சொன்ன உடனே அந்த அரசர் என்ன செய்யறாருன்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிறையிலிருந்து விடுதலையாக்கி அங்கே கொண்டு வந்தது பின்னால் அதற்கு பதில் சொல்றாங்க. 7 ஆண்டுகள் கடுமையான என்னது 7 ஆண்டுகளுக்கு பின்னால் உங்களுக்கு மீண்டும் ஒரு 7 ஆண்டு வரும்.
மிக கடுமையான ஒரு மோசமான ஒரு ஆண்டு. எதளவு சொன்னால் தண்ணி இருக்காது, விளைச்சல் இருக்காது, கடுமையான பஞ்சத்தில் நீங்கள் பீடிக்கப்படுவீர்கள் என்பதாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. அதுக்கு என்ன செய்யலாம் என்ற விளக்கத்தை கேட்கின்ற பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அதற்கு ஒரு விளக்கத்தை சொல்றாங்க. 7 வருஷங்கள் நம்ம தானியங்களை என்ன செய்யணும் சொன்னா இரட்டிப்பாக ஆக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எப்பொழுதும் 7 வருஷம் நீங்க சாதாரணமாக செய்யக்கூடிய தானியங்களை விட இன்னும் கொஞ்சம் அதிகப்படியாக இரட்டிப்பாக ஆகிடுவீங்கன்னு சொன்னால் அந்த 7 வருஷம் முந்தைய 7 வருஷத்துல விளைச்சலை அதிகமாக்கி தானியங்களை உற்பத்தியாக்கி அதை நாம் ஸ்டாக் அதை என்ன செஞ்சேன்னு சொன்னா அதை ஸ்டாக் வச்சுக்கிட்டு அடுத்த 7 வருஷத்துல அதை கொண்டு என்ன செய்யலாம்னு சொன்னா உணவுக்கு அப்படி பயன்படுத்தலாம் என்ற விஷயத்தை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். சொன்னதற்கு பின்னால் இந்த கனவு நல்லா இருக்கு, இந்த ஐடியாவும் நல்லா இருக்கு, நீ என் பக்கத்துல இருக்கணும்னு சொல்லி அமைச்சர் பதவி கொடுத்து பக்கத்திலே உட்கார்ந்து அரசர். அப்ப அந்த அரசர் என்ன செய்யற, கடைசியில அவர் மூத்தா போறாரு. மூத்தா போனது பின்னால் அரசருக்கு பின்னால் இந்த ஆட்சி அதிகாரத்தை, அரசு அதிகாரத்தை யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அது வருகின்றது. எனவே மிஸ்ர் நாட்டுடைய அரசராக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயர்கின்றார்கள். அதுக்கு பின்னால் பஞ்சம் வருது. பல தேசத்திலிருந்து பல நாட்டிலிருந்து பல பேர்கள் என்ன செய்யறாங்க, வர்றாங்க. அதுல யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அந்த 11 பேர் இருக்காங்க அவங்களுடைய சகோதரர்கள், அவங்களும் என்ன செய்யறாங்க, வர்றாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல வந்து உணவு வாங்கிட்டு போலான்னு தெரியாது. அப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தான் இவங்க தன்னுடைய சகோதரன் தெரியாது, அவரு இறந்து போயிட்டாருன்னு நினைச்சிட்டாரு. அப்போ வரும் பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. தெரிஞ்சு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு உணவு கொடுத்து அனுப்பும் பொழுது உங்களுடைய தந்தையை கூட்டுவாங்க, அப்பதான் உணவு தருவோம் அப்படின்றாங்க. இல்லை, என் தந்தை ரொம்ப வயசானவர், வர முடியாது அவர்னால அப்படின்னு சொன்ன உடனே சரி சொல்லிட்டு என்ன செய்யறாங்கன்னா உணவு கொடுக்குறாங்க. கடைசியில ஒரு ஆளை பிடிச்சி வச்சுக்கிறாங்க. அவர் மேல ஒரு திருட்டு ஒரு சின்னதாக ஒரு ஈனா மாதிரி ஒண்ணு பண்ணி அவரோட புன்யாமின் என்று சொல்லக்கூடிய அவரோட பிறந்த ஒரு சகோதரன் என்ன செய்ய பிடிச்சு வச்சுக்கிறாங்க. அவரு திருட்டிட்டாரு, அதனால இவரை நாங்க வச்சுக்கிறோம், உங்களுடைய தந்தையை கொண்டு வந்தீங்கன்னு சொன்னா இவரை நாங்கள் விடுதலை செஞ்சிடறோம், ரிலீஸ் பண்ணிடுறாங்க. அதே போல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சகோதரர்களை சொல்றாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சகோதரர் அவருடைய பிள்ளைகளோடு என்ன செய்யறாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சந்திக்க வர்றாங்க. அப்பதான் அந்த நிகழ்வுகள் எல்லாம் சொல்லி காட்டுகின்றான். வந்தவர்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்டு கொண்டார்கள், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகன் என்பதை கண்டு கொண்டார்கள். எனவே அந்த சகோதரர்கள் எல்லாம் அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜிதா செய்தார்கள். அது சத்தத்தை ருக்கியா அல்லாஹ் அந்த ஆயத்துல சொல்லி காட்டுகின்றான். அன்னைக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எந்த கனவு கண்டார்களோ அந்த கனவு இன்னைக்கு உண்மையாக ஆகிவிட்டது அப்ப அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும்னு சொல்றாங்க. அப்ப இந்த வரலாறு என்ன செய்ய கடைசியில தன்னுடைய தந்தையோடு என்ன செய்யறாங்க, சேர்றாங்க.
அதற்கு பின்னால் அந்த ஆட்சி அதிகாரத்தில் அவர்கள் இருந்தார்கள், வாழ்ந்தார்கள் என்று வரலாறு இருக்கிறது. எனவே இந்த வரலாற்றில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல சோதனைகளை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அனுபவித்திருக்கிறார்கள். அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடவே வாழ்ந்திருந்தால் இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த ஒரு அரசராக, ஒரு நபியாக வந்திருப்பார். ஆனால் ஒரு அரசராக, ஒரு மிஸ்ர் நாட்டுடைய அரசராக பிற்காலத்தில் அவர்கள் வந்திருப்பார்கள் என்று சொன்னால் அதற்கு வழியில்லை. எனவே அல்லாஹ் பல சிரமங்களை கஷ்டங்களை கொடுத்தது எதற்காக வேண்டி என்று சொன்னால் பின்னால் அவர் ஒரு அரசராக ஆக்க வேண்டும் என்பதற்கு அல்லாஹ் இப்படி செஞ்சான். ஒரு பெரிய ஒரு சிரமத்திற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு லேசை, மிகப்பெரிய ஒரு அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் போட்ட பிளான் அது. அதே போலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில சொல்லுவாங்க, மக்காவுல ரசூலுல்லாஹ் பட்ட கஷ்டங்கள் இருக்கிறது, கொஞ்ச நஞ்ச கஷ்டம் அல்ல. 80க்கு குறைவானவர்கள் தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அவ்வளவு சிரமங்கள், 13 ஆண்டுகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல சிரமங்களை, படாத கஷ்டங்கள் அல்ல. அதற்கு பின்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த கஷ்டத்துக்கு பின்னால் மதீனாவுக்கு அல்லாஹ் கொண்டு போனா, மதீனாவுக்கு கொண்டு போனதற்கு பின்னால் அவர்களுடைய நிலைமை மாறுகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் மக்காவிற்குள்ளே அதிபர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்சி அதிகாரத்திற்குள்ளே மக்கா மீண்டும் அவருடைய கையிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொண்டு வருகிறார். எனவே இந்த மக்காவிலே இருந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உலகத்தை ஆட்சி செய்யக்கூடிய அந்த ஆற்றலை, மக்காவை ஆட்சி செய்யக்கூடிய ஆற்றலை பல சிரமத்திற்கு பின்னால், கஷ்டத்திற்கு பின்னால், மதீனா ஊரை விட்டு வெளியாக்கியதற்கு பின்னால் தான் அல்லாஹ் அவர்களுக்கு இந்த பிளானை மூலமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுக்கு இந்த ஆட்சி அதிகாரத்தை அல்லாஹ் கொடுத்தான் என்று சொன்னால், இது போலதான் நம்முடைய வாழ்க்கையிலே எவ்வளவு பல சிரமங்கள் இருக்கும். உடனே நாம என்ன செஞ்சிடக்கூடாது, அல்லாஹ் எனக்கு எப்ப பாரு கஷ்டத்தையே கொடுக்குறான், எப்ப பாரு எனக்கு என்னது கஷ்டம், எப்ப பாரு அப்படின்ற என்ன செய்யணும், புலம்ப கூடாது. அல்லாஹ்விடத்துல நாம எப்படி சொல்லணும்னு சொன்னா, அல்லாஹ் எனக்கு ஏதாவது ஒரு ஹைர் வச்சிருப்பா, அல்லாஹ் எனக்கு ஏதாவது ஒரு ஹைர் வச்சிருப்பா, அதனால எனக்கு இது தாமதமாகுது, அல்லாஹ் எனக்கு ஏதாவது ஒரு ஹைர் வச்சிருப்பா, அதனால எனக்கு இது கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்குது, கஷ்ட காலங்கள் இருக்கிறது என்று முழுமையாக அல்லாஹ்வின் பக்கமே நாம் சரணடைய வேண்டும் என்று சொன்னால், சரண்டாகணும் என்று சொன்னால், அல்லாஹ் கண்டிப்பாக பிற்காலத்தில் அந்த சிரமத்திற்கு பின்னால் மீண்டும் ஒரு செழிப்பான, மீண்டும் ஒரு உயர்ந்த பதவியை, ஒரு உயர்ந்த சிறப்பான ஒரு கண்ணியத்தை அல்லாஹ் தருவான் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே ஒரு கஷ்டத்திற்கு பின்னால், சிரமத்திற்கு பின்னால் ஒரு சிறப்பு, ஒரு கண்ணியம், உயர்வு என்பது இருக்கிறது என்பது இந்த வரலாறு மூலமாக பல படிப்பினைகளை சொல்லுவார்கள் முஃபஸ்ஸீர்கள். 100 படிப்பினைகள் இந்த உம்மத்திற்கெல்லாம் சொல்றா. அந்த 100 படிப்பினைகளை ஒரு படிப்பினை இந்த சோதனைக்கு பின்னால், ஒரு ஆட்சி அதிகாரத்து சோதனைக்கு பின்னால் நிம்மதியான வாழ்க்கையை, உயர்ந்த வாழ்க்கையை, அந்தஸ்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தருவான் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வரலாறின் மூலமாக அல்லாஹ் சொல்லித் தருகின்றார். எனவே நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல விஷயங்களை நாம் பொறுமையோடு அல்லாஹ்வோடு என்ன செய்யணும் சொன்னாங்க, எந்த விதமான சிக்காயத்தை யாரிடத்தில் போய் ரொம்ப கஷ்டமா இருக்கு, வாழ்க்கை எப்படி இருக்கு என்று புலம்பாமல் அல்லாஹ்விடத்துல யாரெல்லாம் பரவாயில்லை ரப்பே, நீ எது செஞ்சாலும் எனக்கு அது கயிறு தான் என்ற அந்த சிந்தனையோடு நாம் வாழ்ந்தோம் சொன்னால் அல்லாஹ் கண்டிப்பாக சிறப்பான வாழ்க்கை நமக்கு தருவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட நல்ல தௌஃபீக் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.